السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين. ونصلي ونسلم على الرسول الكريم وعلى آله وأصحابه أجمعين. قال الله تعالى في محكم كلامه القديم والفرقان الحميد. إنا أنزلنا إليك الكتاب بالحق لتحكم بين الناس بما أراك الله ولا تكن للخائنين خصيما. കാലാ നബീന മുഹമ്മദും റസൂൽ സലഹു അലൈവസം ലാ തീരുബൈൻ അൽ അമ്പിയാ സദക്ക അല്ലാ സദക്ക റസൂല സലഹു അലൈ വസ്ലം അള്ളാഹു മുസ്നാ മുഹമ്മദീൻ അലാ അലി സീദന മുഹമ്മദീൻ എല്ലാം അല്ല അള്ളാഹുവീൻ തൃപ്പയർ പോറ്റി പുഴ്ത് അഖിലത്തി അലക്കോടെ അന്നല പെരുമാണർ മുഹമ്മദും സല്ല അല്ലാഹു അലൈവസം അവരുടെ തൃണാമത്തെ കൂറി அன்னாரின் மீதும் அன்னாரை பின்பற்றிய சதிய சகாபாக்கள் நல்லோர்கள் சுகதாக்கள் சாலிகின்கள் நாதாக்கள் பெரியோர்கள் இமாம்கள் குறிப்பாக ஜும்மாவின் அவைக்கு வருகை இருந்திருக்கிற இருக்கிற எல்லா மக்கள் மீதும் அல்ல அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றும் நிறைவாக வந்து சேரட்டுமாக நம்முடைய கடந்த கால வாழ்க்கையிலே நடந்துவிட்ட பாவங்கள் தவறுகளை அல்லாஹ் மன்னித்து அவருடைய திருப்பொருத்தத்திற்குரிய நன்மக்கள் கூட்டத்திலே நம் எல்லோரையும் சேர்த்து அருள் புரிவானாக நாம் செய்த நன்மைகளை எல்லாம் முழுமையாக அங்கீகரித்து இந்த உலகத்திலும் நாளை மறுமையிலும் அதற்கான சிறந்த பலனை நம் எல்லோருக்கும் அல்லாஹ் தருவானாக அல்லாஹுவின் நாளை மாம் காபாவையும் அன்னல பெருமானார் அலைஹி செல்ல மன்னர்களின் புனிதமான ரவுதாவையும் புனித பைத்துல் முகத்தஸையும் மீண்டும் மீண்டும் தரிசிக்கின்ற ஒப்பற்ற பாக்கியத்தை நமக்கும் நம் குடும்பத்தினர்களுக்கும் அல்லா நசீபாக்குவானாக உலகை விட்டு மூச்சடங்கும் நேரத்திலே லாயிலாக இல்லா முகமது ருசுலுல்லா என்ற கரிமாவை கூறி நம்முடைய ஆத்மாக்களை எல்லாம் கைப்பற்றுவானாக நாளை ஃபிரதோஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்திலே கண்மணி நாயகம் சொல்லம்பாக உடைய செல்ல அவர்களின் தலைமையின் கீழே நம்மையும் நம்மை பெற்றவர்கள் நமக்கு கல்வி தந்தவர்கள் இந்த முன்னேற்றத்திற்கு காரணமான அத்துணை மக்களையும் அல்லா ஜன்னத்துல் ஃபிரதோசுலேயே ஒன்றிணைப்பானாக ஆமிஞாறம்பலாமி மரியாதைக்கும் மரியாதைக்குரிய சகோதரர்களே பாசத்திற்குரிய மூமின்களே இன்றைய காலத்தில் சமீபத்திய சில நாட்களாக உலகத்தில் எவ்வளவு பெரிய பதட்டமும் பேரழப்புகளும் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் அறிவோம் அந்த செய்திகளை எல்லாம் பேசுவதற்கு முன்னால் முதலாவதாக ஒரு முஸ்லிமின் பார்வை எப்படி இருக்க வேண்டும் என்பதை நாம் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும் நம்மிலே பலர் அதை வாழ்க்கையில் செயல்படுத்தலாம் இன்னும் கூடுதலான உத்வேகமும் சிறந்த ஈடுபாடும் கிடைக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே இதை நான் எனக்கும் சொல்லுகிறேன் என்ற எண்ணத்தில் மீண்டும் ஒரு முறை நினைவுபடுத்திக் கொள்கிறேன் அல்குரானிலே அல்லா சொல்கிறான் இன்ன அன்சல் நா கிதாப கிதாபில் ஹக் நபியே உங்களுக்கு இந்த வேதத்தை சத்தியமாக நாம் இறக்கியிருக்கிறோம் சத்தியத்தை கொண்டு இந்த வேதத்தை உங்களுக்கு இறக்கியிருக்கிறோம் காரணம் லி நன்னா சிபிமா அராக் அல்லா உங்களுக்கு அல்லாஹ் காட்டிய அந்த தெளிவை நீங்கள் இதன் மூலம் மக்களுக்கு மிகச்சிறப்பாக நீங்கள் ஹுக்கும் செய்ய வேண்டும் தீர்ப்பளிக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே ஒலா தக்கும் ஹாயினின் ஹசீமா நம்பிக்கைக்கு துரோகம் இழைக்கக்கூடியவர்களுக்கு ஒரு காலமும் நபியை நீங்கள் அவர்களுக்காக வேண்டி வாதாடாதீர்கள் அநியாயம் செய்யக்கூடிய அக்கிரமம் செய்யக்கூடிய துரோகங்களை மட்டுமே செய்து பழக்கப்பட்டவர்களுக்கு ஒரு காலமும் நீங்கள் துணை நிற்காதீர்கள் வாதாடிய வாதாடாதீர்கள் என்று அல்லாஹ் தன்னுடைய அருள்மறையிலே சொல்கிறான் அப்படி என்றால் ஒரு மூமின் எப்பொழுதுமே நியாயத்தின் பக்கம் நிற்பார் ஒரு முஸ்லிம் நீதியின் பக்கம் நிற்பார் எங்கே உண்மை இருக்கிறதோ அங்கேதான் நிற்பார் நான் நடுநிலைவாதி எனக்கு எதற்கு வம்பு அந்த பக்கமும் இல்லை இந்த பக்கமும் இல்லை இருந்து கொள்வோம் சும்மா அவர்களுக்கும் நல்லவராக இருந்து கொள்வோம் இவர்களுக்கும் நல்லவராக இருந்து கொள்வோம் எதற்கு எதையாவது பேசப்போய் யாரையாவது பகைத்து கொள்ள என்ற சிந்தனை மூமினுக்கு இருக்கக்கூடாது என்கிறது குரான் நடுநிலை என்றால் அதுவல்ல நடுநிலை பாதிக்கப்படுவதை வேடிக்கை பார்ப்பதோ கஷ்டப்படுவதை ஓரம் நின்று கைகட்டி பார்ப்பதோ அல்ல நடுநிலை நடுநிலைமை என்றால் பிரச்சனை யாருக்கு துன்பம் யாருக்கு என்பதை கண்டறிந்து அந்த துன்பப்படக்கூடியவர் வேதனைப்படக்கூடியவர் கடைநிலை மனிதராக இருந்தாலும் உச்சபட்சமான சமூகத்தினால் சமூகத்தால் ஓரம் கட்டி வைக்கப்பட்ட மனிதராக இருந்தாலும் அவருக்கு பக்கமாக போய் நிற்பதுதான் நடுவு நிலைமை நடுநிலைமை என்கின்ற பெயரிலே யாரையும் பகைத்து கொள்ள வேண்டாம் என்ற சிந்தனை அந்த எண்ணத்தில் இருப்பது என்பது இயல்பில் வாழ்க்கையிலும் பொருந்தாது அல்லாவின் மன்றத்திலும் அது ஏற்றுக்கொள்ளப்படாது எனவே தான் நபிகள் நாயகம் சல்லா அலி எந்த சந்தர்ப்பம் வந்தாலும் நீதத்தின் பக்கமும் நேர்மையின் பக்கமும் உண்மையின் பக்கமும் தான் நின்றிருக்கிறார்கள் பாதிப்பு பாதிக்கப்பட்டவர் எதிர்த்தரப்பில் இருந்தவராக இருந்தாலுமே கூட நபிகள் நாயகம் உண்மையின் பக்கம் நின்றார்கள் சரி நம்ம ஆளுக்கு எதிர்த்தாப்பில் வழக்கு இருக்குதே சரி எப்படியாவது இதை பூசி மொழிகிடலாம் இதை கண்டும் காணாமல் ஆக்கிடலாம் என்ற மனப்பாங்கு நபியிடத்தில் ஒரு காலமும் இல்லவே இல்லை ஒரு சின்ன உதாரணத்தை சொல்லி நான் இந்த உரையை தோங்குகிறேன் நபிசல்லம் நாகு அலி காலத்திலே ஒரு பசார் இருந்தது மதினாவிலே ஒரு பெரிய கடை வீதி அந்த கடை வீதியிலே ஒரு யூதர் வியாபாரம் செய்தார் யூத மதத்தைச் சேர்ந்தவர் ஒரு முஸ்லீம் முகமது ரசூலுல்லாவை ஏற்றுக்கொண்டு நம்பிக்கை கொண்டு ஈமான் கொண்டவர் அவரிடத்திலே பொருளை வாங்க வந்தார் வாங்க வரக்கூடிய முஸ்லீம் கொஞ்சம் பேரம் பேசினார் இதை இவ்வளவுக்கு நீங்கள் குறைச்சி தரணும் அப்படின்னு சொல்லி கொடுக்கக்கூடியவர் அதாவது பாஇி முஷ்தரி என்று சொல்வார்கள் அரபியிலே என்றால் விற்கக்கூடியவர் முஷ்டரி என்றால் வாங்கக்கூடியவர் விற்கவர் சொன்னார் இல்லைங்க இவ்வளோ ஆனால் கம்மி பண்ணி தர இயலாது அது முதலுக்கே மோசம் வந் வந்தவர் சொன்னார் முஸ்லீம் இல்லை குறைச்சி தான் தரணும் இப்படி பேச்சுவார்த்தை போயிட்டு இருந்துச்சு ஒரு கட்டத்தில் அந்த விற்பனை செய்யக்கூடிய யூதர் சொன்னார் வல்லதி இஸ்தஃபா மூசா ரசூலா எந்த இறைவன் மூசாவை ரசூலாக தேர்ந்தெடுத்தானோ அவரின் மீது சத்தியமாக சொல்கிறேன் ஒரு ரூபா கூட குறைஞ்ச மாட்டேன் இப்போ வந்த முஸ்லீமுக்கு கோபம் வந்து போச்சு முகமது ரசூல்ல்லா நம்ம கூட இருக்கிறாங்க அவங்க வாழ்ந்த மண் அவங்க வாழ்ந்துகிட்டு இருக்கக்கூடிய மண் அவங்கள விட்டுட்டு என்ன மூசாவும் நீ எழுக்கிற நீ மூசாவும் இறை தூதர் தான் அதிலே மாற்றுக்கிறது இல்லை ஆனால் அவருக்கு என்ன ஒரு எமோஷனல் அப்படின்னா நம்ம நபியை விட்டுட்டு மூசா எழுக்கிறாருன்னு சொல்லி விட்டாரும் ஓங்கி ஒரு அற கண்ணத்துறை இப்போ அடியை வாங்கிட்டு இந்த யூதர் வேகமாக எங்கே போனார் தெரியுமா அவர் கூட்டத்துக்கு போகலை ஏன்னா அவருக்கு தெரியும் முகமது ரசூல்லாட்ட போனால் தான் நியாயம் கிடைக்கும்னு நேராக முகமது ரசுல்லா இடத்துல வந்தார் சல்லல்லாஹல்ல விவரத்தை கேட்டாங்க யார் அடித்ததுன்னு கேட்டாங்க அவரை கூட்டு வர சொன்னாங்க ஏப்பா லஃபம் த எதற்கு நீ அடித்தாய் கண்ணத்தில் என்று கேட்டார்கள் வந்தவர் சொன்னார் நபியே நீங்கள் இருக்கிறீங்க ஹயாத்தான் நீங்கள் நபி ஆகிய நபி முதல் நபியும் இறுதி நபியும் நீங்கள் தான் நீங்கள்தான் அல்லாஹினுடைய ஹபீப் உங்களை விட்டுட்டு எப்படி மூசாக அவர்கள் இருக்கலாம் இப்போ நியாயமாக என்ன வந்துரு சரி சரி நம்மளுக்கு சரியான தொண்டைவன் நம்ம மேலே உச்சபட்சமான பிரியம் வச்சுருக்காரு அப்படின்னா ரசூலில் நினைக்கல ஹதீஸில் வருகிறது ஃபவாலாப ரசூலுல்லாஹி சல்லாஹூ அலைவசல்லம் ரசூலுல்லா கோபப்பட்டார்கள் நபி அப்படி கோபப்பட்ட அவர்களுடைய முகம் எப்படி இருக்கும் தெரியுமா நாம் எல்லாரும் புரிந்து கொள்வதை போன்று சொல்கிறேன் மாதுளை பழத்திலிருந்து சாறை பிழிந்தால் எப்படி இருக்கும் அப்படியே செகசெகன் இருக்கும் அவங்களுடைய முகம் ஏற்கனவே அவங்க பார்ப்பதற்கு நிறத்தால் கவரக்கூடிய நிறத்தை பெற்றவர்கள் கோபப்பட்ட அவங்களுடைய முகம் அப்படி செவந்து போய்விடும் சஹாபாக்கள் சொல்கிறாங்க இவர் இப்படி சொன்ன ஒன்று ரசூல்லாவுடைய மோ அப்படி கோபத்தால் அப்படி தகதகனு அப்படியே அந்த கோபத்தில் என்னுடைய கணல்கள் தெரிகிறது சொல்லிட்டு சொன்னாங்க நீங்கள் செஞ்சது தப்பு நிச்சயமாக இப்படி ஒரு காரியம் செய்து விட விடக்கூடாது அது மட்டுமல்ல நானும் நபி மூசா அலி இஸ்லாமும் நபி எங்களுக்கு இடையிலே பாகுபாடு பார்ப்பதற்கு என்ன இருக்கிறது லா துஃபுல் உ அம்பியா நபிமார்களுக்கு இடையிலே நீங்கள் ஒருவரை கூட்டி ஒருவரை குறைத்து ஒருவரை ஏற்றி இன்னொருவரை இறக்கி ஒருவரை ஒசத்தி இன்னொருவரை தாழ்த்தி பேசுதல் ஆகாது என்று சொல்லிவிட்டு செய்த தவறுக்கான சித்தத்தை செய்து கொடுங்கள் அவரிடத்திலே அதற்கான நஷ்டஈடை கொடுங்கள் என்று சொல்லி அனுப்பியதாக வரலாற்று குறிப்பிருக்கிறது நான் எதற்கு சொல்லவர்கள் என்றால் நபிகள் இந்த உலகத்திற்கு கற்றுத்தந்த பாடம் நீதி நேர்மையின் பக்கம் நீங்கள் நிற்க வேண்டும் உங்கள் இனத்தை காப்பாற்ற வேண்டும் உங்களுடைய இருப்பை தக்க வைத்துக்கொள்ள வேண்டும் உங்களுடைய பேரை நிலைநாட்டிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி எந்த சந்தர்ப்பத்திலும் எந்த சூழலிலும் நீங்கள் அநியாயத்திற்கோ அக்கிரமத்திற்கோ அநீதிக்கு அநீதிக்கோ நீங்கள் ஒருபோதும் செவி சாய்த்து விடக்கூடாது அந்த பக்கம் நீங்கள் நின்றுவிடக்கூடாது பாதிப்பு உங்களுக்கு எதிராக இருந்தாலுமே கூட நீங்கள் பாதிக்கப்படுகிற சூழல் வந்தாலுமே கூட சில விஷயங்களை நீங்கள் இழக்கக்கூடிய நிலைமை வந்தாலுமே கூட நேர்மையும் நீதியும் உண்மையும் எங்க இருக்கிறதோ அங்கே நில்லுங்கள் அதுதான் நிலைக்கும் என்று சொல்லி கொடுத்தார் இப்பொழுது வருவோம் அன்பு சகோதரர்களே யூதர்களின் பழக்கமே அநியாயத்தின் பக்கம் நிற்பது அக்கிரமங்களும் அழுச்சாட்டியங்களும் ஒட்டுமொத்த உருவம் உலகத்தில் ஒருவர் உண்டென்றால் அவர்கள் தான் யூதர்கள் நம்ம எல்லாருமே தெரிஞ்சோ தெரியாமலோ டெய்லி ஒரு சூறா ஓது தெரியுமா ஃபாத்திஹா எல்லாரும் தொழுகையில் ஓதுகிறோம் எந்த தொழுகை தொழுதாலும் ஓதுகிறோம் அதில் அல்லாட்ட ஒரு முக்கியமான கோரிக்கை வைக்கிறோம் என்ன கோரிக்கை எங்களுக்கு நேரான வழியை காட்டு நீ காட்டக்கூடிய வழி யாருடைய வழியா இருக்கக்கூடாது தெரியுமா ரெண்டு கூட்டத்தை அல்லாஹ் சுட்டி காட்டுகிறான் இந்த ரெண்டு பேருடைய வழி எனக்கு வேண்டாம் அதனுடைய முதல் வழி யார் தெரியுமா அல்லாகவே உன்னுடைய சாபமும் கோபமும் யார் மீது விழுந்திருக்கிறதோ அந்த வழியை எனக்கு தந்துவிடாது அவர்கள் போகும் வழி எனக்கு வேண்டாம் ஃபசீரர்கள் குரானின் விரிவுரையாளர்கள் சொல்கிறார்கள் அல்லாஹ்வின் சாபத்தையும் கோபத்தையும் பெற்ற கூட்டம் யூத கூட்டம் அல்லாஹுவின் சாபத்தையும் கோபத்தையும் பெற்றவர்கள் அவர்கள் என்பதை அல்லாஹ் அல் குரான் ஷரீஃபிலே நாம் ஒவ்வொரு நாளும் ஓதிக்கொண்டிருக்கக்கூடிய சூரா ஃபாத்திஹாவின் வழியாக சொல்கிறான் அது மட்டுமல்ல யூதர்கள் செய்த சேட்டைகளில் உச்சபட்சமானது அவர்களுக்கு அனுப்பப்பட்ட நபிமார்களை எல்லாம் கொன்று குவித்தார்கள் நபிமார்களுக்கு எதிராக சதித்திட்டம் தீட்டினார்கள் என்பதை தாண்டி சொல்ல வந்த நல்லதாக எந்த ஒரு நியாயமும் இல்லாமல் நபிமார்களை கொன்றார்கள் வரலாற்றிலே வருகிறது கிட்டத்தட்ட முன்னூறு நபிமார்களை கொலை செய்திருக்கிறார்கள் யூதர்கள் முன்னூறுக்கும் அதிகமான நபிமார்களை கொலை செய்தவர்கள் யூதர்கள் என்று ஹதீஷரீஃப் நமக்கு விளக்கம் கிடைக்கிறது அதே மாதிரி இந்த யூதர்கள் தான் துணிந்து சொன்னார்கள் நாங்கள் தான் மரியமின் குமாரர் ஈசாவை கொன்றோம் குரான் சொல்கிறது குரானிலே சூரா அன்னிசா என்கின்ற அத்தியாயத்தை சொல்கிறான் அல்லாவின் அல்லாஹ்வின் தூதர் என்று யாரை நீங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறீர்களோ அந்த ஈசாவை நாங்கள் தான் கொன்றோம் நாங்கள் தான் கொன்றோம் என்று தைரியமாக சொன்னார்கள் யூதர்கள் அது மட்டும் அல்ல தாங்களே எப்பொழுதும் உயர்வானவர்கள் தங்களை அண்டித்தான் மற்றவர்கள் பிழைக்க வேண்டும் என்கின்ற அந்த மனப்பான்மை இருக்கிறதே இப்பம் தோன்றியதல்ல அவர்களின் ஆரம்பம் தொட்டே இந்த மனம் இருந்திருக்கிறது அவர்களிடத்தில் அல்லா சொல்கிறான் நாங்கள் யார் தெரியுமா யூதர்கள் சொல்வார்களாம் அல்லாஹ்வினுடைய செல்ல குழந்தைகள் இறைவனின் செல்ல குழந்தைகள் நாங்கள் அவனுக்கு நெருக்கமானவர்கள் நாங்கள் எனவே எங்களை அண்டித்தான் பிற மக்கள் பிழைக்க வேண்டும் எங்களை சார்ந்துதான் நீங்கள் வாழ வேண்டும் நாங்கள் தான் எப்பொழுதும் சமூகத்திலே ஒசத்தியானவர்கள் உயர்நிலையிலே உள்ளவர்கள் நீங்களெல்லாம் எங்களுக்கு அடுத்துதான் என்று பிறரை தங்களுக்கு கீழே அடிமையாக வைத்துக் விரும்பக்கூடிய மனப்பக்குவத்தை கொண்டவர்கள் யூதர்கள் என்று அல் குரான் சுட்டிக்காட்டுகிறார் எனவேதான் ஆரம்ப ஆரம்பகட்டத்திலே முகமது ரசூருல்லா உள்ளே போவதற்கு முன்னால் வட்டி விட்டு பிழைத்துக் கொண்டிருந்தார்கள் யூதர்கள் வேறு வழி இல்லாமல் மதினாவிலே வசித்த ஏழை குடிமக்கள் அந்த நகரத்தினுடைய பூர்வ குடிமக்கள் அவர்களிடத்திலே வட்டியை வாங்கி கடனை பெற்று வாழ்ந்து வந்தார்கள் வரலாறு சொல்லுது எந்த அளவுக்கு அந்த மண்ணினுடைய பூர்வ குடிமக்களை இந்த யூதர்கள் தங்களுடைய பிடியில் வைத்திருந்தார்கள் தெரியுமா எந்த அளவுக்கு அநியாயத்தின் உச்சகட்டத்தை அந்த மக்களின் மீது செலுத்தினார்கள் தெரியுமா கடனுக்கு வட்டியை வாங்கியவர்களின் வீட்டிலே ஏதாவது கல்யாணம் என்றால் திருமணம் என்றால் எந்த பெண்ணுக்கு திருமணமோ அந்த பெண் யார் அந்த குடும்பத்திற்கு கடன் கொடுத்திருக்கிறாரோ அவரோடு சென்று முதல் முதல் நாளை கழிக்க வேண்டும் அதற்கு பின்புதான் அந்த பிள்ளைக்கு கல்யாணம் இப்படியான ஒரு கோரமான ஒரு நிலையோடு ஒரு மனித மனம் ஏற்றுக்கொள்ளாத அளவிற்கு உச்சபட்சமான ஒரு அடிமைத்தனத்தை பிற மக்களின் மீது சுமத்தக்கூடிய நிலைப்பாட்டிலே யூதர்கள் இருந்தார்கள் என்று வரலாறு சொல்லுகிறது எனவேதான் நபிகள் நாயகம் சல்லல்லாஹு வளைவ செல்ல அவர்கள் இவர்களுடைய தகிடு தத்தங்களை எல்லாம் தெரிந்ததினால்தான் மதினாவுக்கு வந்தவுடன் அங்கே மூன்று விதமான யூத கூட்டம் இருந்தது அந்த கூட்டத்தினரிடத்திலே பெருமானா சலல்லா குடைய சல்லமன் அவர்கள் உடன்படிக்கை செய்து கொண்டார்கள் பனு நவீர் பனு கைனுகா பனு குறைதா இதுதான் மதினாவிலே இருந்த யூத கூட்டம் இந்த யூத கூட்டத்தினத்தில் இவர்களுடைய புத்தியை முகமது ரசூல்லா முழுமையாக உள்வாங்கியதினால்தான் சில ஒப்பந்தங்களை போட்டவர்களோடு இயல்பு வாழ்க்கையை எதிர்கொள்ள வேண்டும் என்கின்ற நிலைக்கு வந்தார்கள் அவர்கள் போட்ட ஒப்பந்தங்களிலே முக்கியமானதை மட்டும் சொல்கிறேன் உங்கள் கொள்கை உங்களுக்கு என்னுடைய கொள்கை எனக்கு மதீனாவை பாதுகாக்கக்கூடிய விஷயத்திலே நாம் எல்லாரும் ஒன்றிணைந்து பயணிக்க வேண்டும் அவர்களுடைய பொருளாதார தேவையை அவர்களே பார்த்துக்கொள்ள வேண்டும் இரண்டு தரப்பும் நீதியை நேர்மையை நீங்கள் ரொம்பவும் கண்ணும் கருத்துமாக நாம் கவனிக்க வேண்டும் நேர்மையின் பக்கம் நிற்க வேண்டும் நீதியின் பக்கம் நிற்க வேண்டும் ஏதாவது ஒரு சச்சரவு பிரச்சனை என்றால் முகம்மது ரசூலுல்லா என்ன தீர்ப்பு கொடுக்கிறார்களோ அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் ஒருவருக்கு பிறரின் மீது இருக்கக்கூடிய உரிமைகளை பாதுகாக்க வேண்டும் என்பன போன்ற சில உடன்படிக்கைகளை வைத்துத்தான் இந்த கேடுகட்ட யூதர்களை மதினா நகருக்குள்ளே முகமது ரசூலுல்லாஹி செல்லம் தங்க வைத்தார்கள் பொதுவாகவே உடன்படிக்கை மீறுதல் என்பது யூதர்களுடைய இயல்பு பழக்கம் உடன்படிக்கையை மீறி நடப்பது என்பது எனவேதான் இன்னைக்கு எத்தனையோ உடன்படிக்கைகள் போட்ட பின்பும் கூட அதையெல்லாம் கிழித்து எறிந்துவிட்டு உலக நாடுகளை மதிக்காமல் சுற்றி இருக்கக்கூடிய இதர மக்களினுடைய அந்த விஷயத்தை உரிமையை கொஞ்சமும் கருத்தில் கொள்ளாமல் வரம்பு மீறி ஒரு குறிப்பிட்ட மக்களின் மீது தங்களுடைய அராஜகத்தை அநியாயத்தை கட்டவிழ்த்து கொண்டிருக்கிறார்கள் இவர்களுடைய மூதாதிரிகளின் பழக்கம் இவர்களுடைய ஜீனிலே இருக்கக்கூடிய ஒரு குறை என்னவென்றால் உடன்படிக்கையை அவர்கள் காப்பாற்றவே மாட்டார்கள் உடன்படிக்கையை அவர்கள் பாதுகாக்கவே மாட்டார்கள் ரசூருல்லாவோடு போட்டிருந்த உடன்படிக்கையை மீறினார்கள் அதீசிலே வந்திருக்கிறது முகமது சல்லா அலிஸ்லாம் அவர்களை சாப்பாட்டுக்கு விருந்துக்கு கூப்பிட்டாங்க சல்லல்லா அலிசல மன்னர்கள் என்னதான் இருந்தாலும் இதர சமுதாயமாக இருந்தாலும் விருந்தோம்பலுக்கு அழைத்ததினாலே ரசூலுல்லா மனமோந்து அங்கே ஏற்றுக்கொண்டு போனார்கள் போன கண் சந்தர்ப்பத்திலே பனு நவீர் என்று சொல்லக்கூடிய அந்த யூத கூட்டம் மேலே இருந்து ஒரு பெரிய பாறையை விட்டு முகமது ரசூலுல்லாவை கொல்ல வேண்டும் என்று திட்டம் போட்டது பாறை கீழே விழுந்தது ஆனால் முகமது ரசூலுல்லாவுக்கு பாதிப்பு ஏற்படவில்லை அல்லாஹ் ஜிபுரையிலை வைத்து ரசூலுல்லாவை பாதுகாத்து விட்டான் அப்போ முகமது ரசூருல்லாவை தீர்த்து கட்ட வேண்டும் என்கின்ற ஒரு நினைக்கு பனு நதிர் கூட்டம் வந்ததினாலே இவங்க போட்ட உடன்படிக்கையை மீறிட்டாங்க இனிமேல் இங்கே இருக்கக்கூடாது வெளியே போங்கன்னு ரசூல் சல்லா அவர்கள் அவர்களை வெளியேற்றினார்கள் அதே போன்று சல்லல்லாஹ் அலேவ் செல்லம் அவர்கள் போட்ட உடன்படிக்கையிலே முக்கியமானது மதினாவுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை என்றால் இங்கே முஸ்லீம் யூதர் என்று பார்க்கக்கூடாது மதினா மண்ணை காப்பாற்ற வேண்டும் இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு நாம் ஒருவருக்கொருவர் அனுசரணையாக நிற்க வேண்டும் என்று ரசூருல்லா சொன்னார்கள் ஹிஜ்ரி பத்தாம் நூற்றாண்டு என்ற நினைப்பு ஹந்தக் என்று யுத்தம் நடந்தது அந்த யுத்தத்திலே எக்கச்சக்கமான மக்கள் வெளியே இருந்து முஸ்லிம்களை தாக்குவதற்கு மதினாவுக்குள்ளே வந்தார்கள் இங்கே இருந்த யூத கூட்டம் பனு குறையுலா முஸ்லீம்களோடு நிற்காமல் எதிரிகளோடு போய் நின்றார்கள் இப்போ உடன்படிக்கையை முறிச்சிட்டாங்க மீதித்தாங்க சல்லல்லா அலிசல்லமன் அவர்கள் அவர்களையும் வெளியே கிளப்பி வைத்தார்கள் இப்படியான பல உடன்படிக்கைகளை மீறுகிற பழக்கம் இவர்களினுடைய இயற்கையிலேயே பட்டது என்பதை வரலாறு நமக்கு அதி அற்புதமாக சொல்லித் தருகிறது எனவேதான் இரண்டாம் உலக உலக யுத்தத்திற்கு பிறகு ஹிட்லர் கிட்டத்தட்ட ஐம்பது லட்சம் யூதர்களை அளித்தார் கொன்று போட்டான் யூதர்களை எல்லாம் கொன்று கொன்றுவிட்டு அவன் சொன்னான் நான் செய்தது இந்த மனித நன்மை என்று சொன்னான் யூதர்களை நான் அழித்திருக்கிறேன் என்று என்னை எல்லோரும் ஏசி பேசுகிறீர்கள் ஆனால் நான் செய்தது இந்த மனித நன்மை என்பதை நீங்கள் பின்னால் ஒரு காலம் வரும் புரிவீர்கள் கொஞ்ச பேரை நான் விட்டுவிட்டு விட்டு போய் போயிருக்கிறேன் இவங்களை ஏன் நான் விட்டுட்டு போனேன்றதை நீங்கள் நினைச்சி வருத்தப்படக்கூடிய காலமும் வரும் அதையும் நீங்கள் பார்ப்பீங்க என்று ஹிட்லர் சொன்னதாக ஒரு வரலாற்று குறிப்பு இருக்கிறது எனவே அன்பான சகோதரர்களே அவர்களின் ஆண்டாண்டு காலமான பழக்கம் இப்படியான முரண்பாடோடு அநீத அநீதத்தையும் அக்கிரமத்தையும் மொத்த உருவமாக இருந்து செயல்படுத்தக்கூடிய ஒரு நிலைப்பாட்டோடு வாழ்வது வாழ்க்கை நடத்துவது என்பது அவர்களின் இயல்பான குணங்களில் ஒன்றாக மாறிப்போனது எனவேதான் ஒரு வருடத்திற்கு மேலாக கசாவினுடைய முஸ்லிம்களை கொத்து கொத்தாக கொன்று குவித்துக் கொண்டிருக்கிறது இஸ்ரேல் இல்லையா இஸ்ரேல் என்பது என்ன யூதர்கள் குடியிருக்கக்கூடிய நாடு உள்ளபடியே பார்த்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுக்கு முன்பாக உலக வரைபடத்தில் இஸ்ரேல் என்கின்ற நாடே இல்லை இஸ்ரேல் என்கின்ற நாடே இல்லை பலஸ்தீனத்தை கைப்பற்றி இஸ்ரேல் அங்கே உருவாக்கப்பட்டது பலஸ்தீனத்தை தான் அங்கே இஸ்ரேல் என்ற நாடு கள்ள குழந்தையாக அது பிறந்தது அன்பர்களே ஆனால் அந்த அந்த இஸ்ரேல் கடந்த ஒரு ஆண்டுக்கு மேலாக பலஸ்தீனத்திலே ஹஸ்ஸாவினுடைய முஸ்லிம்களை நபர்களை ஹமாஸ் அமைப்பு பிடித்துவிட்டு போய்விட்டது என்ற காரணத்தை சொல்லி கிட்டத்தட்ட இருபது லட்சம் முஸ்லிம்களை அங்கே வாழக்கூடிய மக்களை சொல்லனா துன்பத்திற்கு ஆளாக்கி கொண்டிருக்கிறது என்பதை நாம் அறிவோம் கிட்டத்தட்ட இந்த இடைப்பட்ட காலத்தில் மட்டும் இறந்து போன கஸ்ஸாவின் முஸ்லிம்களின் எண்ணிக்கை மட்டும் ஐம்பத்தி ஒன்பதாயிரம் நபர்கள் கிட்டத்தட்ட அறுபதாயிரம் நபர்கள் இது இதிலே குழந்தைகள் பெண்கள் எல்லாம் உட்பட அறுபதாயிரம் நபர்களை இந்த போராட்டத்திலே கசாவினுடைய மக்கள் இறந்திருக்கிறார்கள் தண்ணீர் தட்டுப்பாடு மின்சாரம் கொடுக்க முடியாது என்கின்ற நிலை மருத்துவமனைகளையும் கூட குறிவைத்து தாக்கி அந்த இஸ்ரேல் கசாவிலே அழித்துக் கொண்டிருக்கிறார்கள் உலகத்திலிருந்து வேறு எந்த பாகத்திலிருந்தும் கசாவினுடைய மக்களுக்கு உதவி பொருள் வந்துவிடக்கூடாது என்று தடை போட்டார்கள் இந்த தடையெல்லாம் மீறி ஒரு சில அமைப்புகள் மனித உரிமை அமைப்புகள் அங்கே உணவை கொண்டு போனதற்கு பின்பும் கூட திடீர் தாக்குதல் என்கின்ற பெயரிலே கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பாக திடீர் தாக்குதல் என்கின்ற பெயரிலே உணவை விநியோகித்துக் கொண்டிருக்கக்கூடிய சமயத்திலே ஆங்காங்கே முகாம்களிலே வைக்கப்பட்டிருந்த அந்த கசாவினுடைய மக்களுக்கு வெளி ஊர்களிலிருந்து நாடுகளிலிருந்து வந்த அந்த உணவுப் பொருட்களை தண்ணீரை விநியோகித்துக் கொண்டிருக்கக்கூடிய சமயத்திலே திடீர் தாக்குதல் நடத்தி எழுபதுக்கும் அதிகமான குழந்தைகள் மற்றும் பெண்களை கொன்று குவித்திருக்கிறது இஸ்ரேல் இப்படியான பல அக்கிரமத்தையும் அழுச்சாட்டியங்களையும் உலகத்தில் தொடர்ச்சியாக செய்து வரக்கூடியவர்கள் தான் யூதர்கள் என்பதை நாம் அறிகிறோம் அவர்களின் அடுத்த பார்வை அடுத்தடுத்த பக்க பக்கத்து நாடுகளில் அவர்கள் சுரண்ட துவங்கினார்கள் சிரியாவை சுரண்டினார்கள் அதே போன்று லெபனானை சுரண்டினார்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய எஜிப்தை சுரண்டினார்கள் இப்பொழுது கொஞ்சம் தூரத்தில் இருக்கக்கூடிய மத்திய கிழக்கு நாடுகளினுடைய மையமாக இருக்கக்கூடிய ஈரானை தாக்க வேண்டும் ஈரானை அழிக்க வேண்டும் என்கின்ற பெயரிலே கடந்த வெள்ளிக்கிழமை எதிர்பாராத விதமாக திடீரென்று வான்வழி தாக்குதல் நடத்தி கிட்டத்தட்ட இருபது முக்கிய இடங்களை அங்கே சிதைத்திருக்கிறார்கள் பல மக்கள் இதிலே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் பல்லாயிரக்கணக்கான ஈரானிய மக்கள் தங்கள் வீடுகளை இழந்து மலைப்பகுதிகளிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய செய்தியை நாம் பார்க்கிறோம் அன்பு சகோதரர்களே திடீரென்று இஸ்ரேல் ஈரானை தாக்குவதற்கு என்ன காரணம் அதற்கு பின்னால் ஒரு கட்டுக்கதையை ஒரு உப்புச்சப்பில்லாத காரணத்தை இஸ்ரேல் சொல்கிறது யூத யூத மதத்தை பின்பற்றக்கூடிய அந்த இஸ்ரேல் அரசு சொல்கிறது ஈரான் அணு ஆயுதத்தை தயார் செய்து கொண்டிருக்கிறது அதை நாங்கள் தடுத்து நிப்பாட்ட வேண்டும் அது எங்களுடைய நாட்டுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருக்கிறது இதை தடுத்து நிப்பாட்ட வேண்டும் என்பதற்காக தான் நாங்கள் இப்படியான ஒரு தாக்குதலை நடத்துகிறோம் என்று ஒரு உப்புச்சப்பு இல்லாத காரணத்தை சொல்கிறது அன்பு சகோதரர்களே ஈரான் நாடு என்பது ஒரு சுய அதிகாரத்தை பெற்ற நாடு அந்த நாட்டுக்கு எது தேவை தேவையில்லை என்பதை அந்த நாட்டுக்கு தெரியும் அப்படியே அணு ஆயுதத்தை அது தயார் செய்வதாக இருந்தாலும் கூட அதை தடுத்து நிப்பாட்ட வேண்டும் என்கின்ற ஒரு நிலை வந்தாலும் கூட இஸ்ரேல் போய் தலையிட வேண்டும் என்கின்ற எந்த தேவையும் இல்லை ஐநா போய் கேட்கலாம் ஆனால் அதை மீறி இங்கே திடீரென்று அந்த நாட்டின் மீது தாக்குதல் நடத்தியிருக்கிறது அன்பர்களே நான் ஆரம்பத்தில் சொன்னேன் இஸ்ரேல் சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைக்கு பின்னாலும் பல மூட்டைகள் பொல் போய் அவிழ்த்து விடப்பட்டிருக்கும் திருட்டுத்தனமான கருத்துகளும் எண்ணங்களும் ஒளிந்திருக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுக்கு முன்னால் இஸ்ரேல் வரைபடத்திலேயே இல்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுக்கு பிறகு பதினேழாம் ஆண்டு அந்த சமயத்திலே பிரிட்டிஷ் அரசால் பலஸ்தீனம் என்கின்ற அந்த மண் அங்கிருந்து ஒரு குறிப்பிட்ட பகுதி ஒதுக்கப்பட்டு இது யூதர்கள் குடியிருப்பாக மாற்றி அமைக்கப்பட்டது அதற்கு பின்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுகளுக்கு பின்னால் பலஸ்தீனத்திலே இருந்த சுமார் எழுபத்தெட்டு சதமான நிலத்தை இவர்கள் மொத்தமாக ஆக்கிரமிப்பு செய்து ஏழு லட்சம் பலஸ்தீனர்களை அகதிகளாக உலகத்திலே நடமாட விட்டார்கள் அது மட்டுமல்ல அதையும் தாண்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுகளுக்கு பின்னால் இஸ்ரேல் தன் தனக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நாடுகள் அரபு நாடுகளின் சில நாடுகளிலிருந்து சில இடங்களை கைப்பற்றி கொண்டது ஜோர்டானிலிருந்து அதே போன்று எகிப்திலிருந்து சிரியாவிலிருந்து பல பகுதிகளை கைப்பற்றி தங்களுடைய எல்லைகளை விரிவாக்கிக் கொண்டே போனது இப்படி திருட்டுத்தனமான வேலைகளை தொடர்ச்சியாக செய்யக்கூடிய இஸ்ரேல் தான் சொல்கிறது ஈரான் அணு ஆயுதத்தை வைத்திருக்கிறது அதை தடுத்து நிப்பாட்ட வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் அதனால் எங்களுடைய நாட்டுக்கு பாதிப்பு என்பதை நாங்கள் உணர்ந்ததனால்தான் அந்த நாட்டை நாங்கள் தாக்குகிறோம் என்று உள்ளபடியே நாம் பார்ப்போமே ஆனால் இஸ்ரேல் இடத்தில் அணு ஆயுதம் இல்லவே இல்லையா இஸ்ரேல் அணு ஆயுதத்தை எப்பொழுது தயாரித்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டிலே இஸ்ரேல் நாடு உருவாகியதற்கு பிறகு அந்த நாட்டினுடைய முதல் பிரதமர் டேவிட் பென்குரியன் அப்பொழுதே சொன்னார் இஸ்ரேல் நாட்டுக்கு அணு ஆயுதம் தேவை என்று சொன்னார் அந்த சமயத்திலே அதை வளர்ந்த நாடுகள் பல ஏற்றுக்கொள்ளவில்லை ஆனால் அன்றைக்கு அணு ஆயுதத்தை வைத்திருந்த அமெரிக்கா போன்ற நாடுகளிலிருந்து திருட்டு வழியாக கபலீகரம் செய்து அங்கே இருந்த சில பொருட்களை கொண்டு வந்து பிரிட்டன் போன்ற சுத்தி இருக்கக்கூடிய முக்கிய நாடுகளினுடைய அறிவுஜீவிகளை பயன்படுத்தி அவர்கள் அப்பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுகளிலே அறுபதுகளிலேயே அவர்கள் அணு ஆயுதத்தை செய்துவிட்டார்கள் இன்றைய கணக்கின் பிரகாரம் ஆய்வாளர்கள் சொல்கிறார்கள் இஸ்ரேல் இடத்திலே சுமார் எண்பதிலிருந்து நானூற்றுக்கும் அதிகமான அணு ஆயுதங்கள் இருக்கிறது என்று அப்படி என்றால் உன்னுடைய நாட்டில் இருக்கக்கூடிய அணு ஆயுதத்தை நீ வைத்துக்கொண்டு பக்கத்திலே இருக்கக்கூடிய நாட்டிலே அவன் அது அணு ஆயுதம் செய்கிறான் எனவே அவனை நாங்கள் இல்லாமல் போகிறோம் என்கின்ற சதி திட்டத்தோடு இது இறங்கியிருப்பது என்பது இது ஒரு அப்பட்டமான பொய் என்பதை தாண்டி இஸ் ஈரான் என்கின்ற நாட்டை மொத்தமாக அழித்து விட வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு களமிறங்கக்கூடிய களமிறங்கி இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்பதை நாம் இங்கிருந்து புரிந்து கொள்ள முடிகிறது இந்த நேரத்தில் முஸ்லீம்களாக இருக்கக்கூடிய நாம் உலக முஸ்லீம்களாக இருக்கக்கூடிய நாம் என்ன செய்ய வேண்டும் நமக்குரிய கடமை என்ன பொறுப்பு என்ன என்பதை நாம் இங்கே உள்வாங்கிக் கொள்ள வேண்டும் நான் ஆரம்பத்தில் சொன்னதை மறுபடியும் சொல்கிறேன் உங்கள் இடத்திலே நீங்கள் வாழக்கூடிய இடத்திலே ஒரு இடத்திலே அநியாயம் நடக்கிறது அக்கிரம் நடக்கிறது என்றால் ரசூலுல்லா சொன்னார்கள் அவரால் முடியுமானால் தன்னுடைய கரத்தை கொண்டு தடுத்து நிப்பாட்டட்டும் இல்லை என்றால் ஃபபில் இசானிகி அவருடைய நாவால் தன்னுடைய நாவால் பேச்சால் மாற்றி அமைப்பதற்கு முயற்சிக்கட்டும் இது மூணாவது நிலை இது ரெண்டுக்கும் வாய்ப்பில்லை என்றால் தன்னுடைய கல்வால் அதை வெறுத்து ஒதுக்கி கொள்ளட்டும் அநியாயமும் அக்கிரமும் பாவங்களும் தொடர்ச்சியாக நடக்குமே ஒரு முஸ்லிம் முதலில் அதை மாற்றி அமைப்பதற்கான முயற்சியிலே களமரம் இறங்க வேண்டும் என்பதை இஸ்லாம் நமக்கு அழகாக சொல்கிறது உலகத்தினுடைய முடிவு நாளுக்கு நெருக்க நெருக்க ரசூல்லா இசலல்லா அலி இஸ்லாம் பல அடையாளங்களை சொன்னார்கள் அந்த அடையாளங்களில் ரொம்ப முக்கியமான அடையாளம் என்னவென்றால் ஹதீதரை வந்திருக்கிறது லா தகுமு சாஹா மறுமை நாள் என்பது ஏற்படாது ஹத்தா யுகாத்திருள் முஸ்லிமு யகூத முஸ்லீம்கள் யூதர்களிடத்திலே சண்டையிடுவார்கள் முஸ்லிம்கள் யூதர்களுக்கு எதிராக போர் செய்வார்கள் எந்த அளவுக்கு என்றால் ஒரு முஸ்லீம் யூதர்களை துரத்தி கொண்டு போவார்கள் அந்த யூதன் போய் மரத்துக்கு பின்னால் ஒளிந்து கொள்வான் கல்களுக்கு கல்லுக்கு பின்னால் ஒளிந்து கொள்வான் அந்த கல்லும் மரமும் காட்டி கொடுக்கும் முஸ்லிமே எனக்கு பின்னால் யூதன் இருக்கிறான் எனக்கு பின்னால் ஒளிந்து கொண்டிருக்கிறான் இவனை விட்டுவிடாதே என்று அந்த கல்லும் மரமும் சொல்லும் என்று நபிகள் நாயகம் சல்லல்ல அலிஸ்லம் சொன்னார் அப்ப கியாமத்தின் நெருக்கத்திலே யூதர்களோடு போர் நடக்கும் சண்டை நடக்கும் அவர்களுக்கு எதிராக சத்திய முஸ்லிம்கள் களத்தில் நிற்க வேண்டும் என்பதை முகமது ரசூருல்லாஹி சல்லாஹலி சலம் சொன்னார்கள் ஆனால் இன்றைய உலகத்தின் போக்கு எப்படி இருக்கிறது பல அரபு நாடுகள் எந்த சமரசமும் இல்லாமல் இஸ்ரேலோடு கூட்டு வைத்திருக்கிறார்கள் பல அரபு நாடுகள் வெளிவங்கத்திலே சில அறிக்கைகளை மட்டும் விட்டுவிட்டு தங்களுடைய ராஜாங்கத்தை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்று சவுதி போன்ற முக்கியமான நாடுகள் எல்லாம் ஒதுங்கி இருக்கிறது ஆனால் சில முக்கியத்துவம் வாய்ந்து தன்னுடைய வியாபாரத்தை வளர்த்து கொள்ள வேண்டும் தன்னுடைய இருப்பை வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி எகிப்து ஐக்கிய அரபு அமீரகம் போன்ற நாடுகள் எல்லாம் எந்த சமரசமும் இல்லாமல் நேரடியாக இஸ்ரேலுக்கு முழுமனம் முழுவதுமான ஆதரவை கொடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய சூழலை பார்க்கிறோம் அல் குரான் அல்லா சொல்கிறான் ல தஜிதன்ன அசத் அன்னாசி அதாவத்தல் நில்லதீன ஆமனோதன்ன அசத் அன்னாசி அதாவத்தல் இல்லதியும் அஷ்ரகு மூமின்களுக்கு பகிரங்கமான விரோதிகள் யார் தங்களுடைய எதிர்ப்பை முழுவதுமாக காட்டக்கூடியவர்கள் யார் தெரியுமா யூதர்கள் தான் நீங்கள் என்னதான் வணிந்து வணிந்தவர்களுக்கு நீங்கள் ஆதரவை கொடுத்தாலும் உங்களுடைய அரவணைப்பை நீங்கள் அவர்களுக்கு காண்பித்துக் கொண்டாலும் அவர்கள் முழுக்க முழுக்க கக்குவதெல்லாம் விஷம்தான் அவர்களின் மொத்த உடலிலும் விஷம்தான் இருக்கிறது என்று அல் குரானிலே அல்லாஹ் தெளிவுபடுத்துகிறான் ஆனால் இதையும் கூட உள்வாங்காமல் இன்று சில அரபு நாடுகள் அவர்களுக்கு ஒத்து ஊதி கொண்டிருப்பது உள்ளபடியே வேதனையிலும் வேதனை இந்த நேரத்தில் நாம் உள்வாங்கிக் கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்னவென்றால் நம்முடைய முஸ்லிம்கள் மூமின்கள் உலகத்திலே வாழக்கூடியவர்கள் உண்மையான நூறு சதமானம் அல்லாஹின் மீது நம்பிக்கை வைக்கக்கூடியவர்களாக நம்மை நாம் தகவமைத்துக் கொள்ள வேண்டும் அல் குரான் சொல்கிறது லா வலா தஹூ நேற்று நினைக்கிறேன் அல்லது நேற்றைக்கு முந்தைய நாள் என்று நினைக்கிறேன் ஈரானுடைய சுப்ரீம் லீடர் என்று சொல்லப்படுகிற அந்த ஆயத்துல்லா குமைனி சொல்கிறார் இந்த வசனத்தை தான் ஓழுதி காண்பிக்கிறார் நீங்கள் பயப்படாதீர்கள் நீங்கள் கலக்கம் அடையாதீர்கள் அன் முஸ்லிம்களே நீங்கள் தான் மேன்மையானவர்கள் நீங்கள் தான் உயர்ந்தவர்கள் நீங்கள் தான் வெற்றிக்கு தகுதியானவர்கள் இன் குன் தும் நீங்கள் உண்மையான இறை நம்பிக்கையாளர்களாக இருந்தால்